Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பிள்ளைகளுக்கு கொடுக்குறது தான். அதாவது இப்போ எல்லாமே பிள்ளைங்க லீவ் விட்டு வீட்டில் இருக்கும்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி மாதிரி தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நாங்கள் கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். அதாவது வந்து என்ன மாதிரி கொஞ்சம் வயசானவங்களும் கட்டலாம், யூத்தும் கட்டலாம். செம்ம சூப்பராக இருக்குது. சாரியோட நேம் வந்து ஸ்பேஸ் சில்க்கு. இந்த ஸ்பேஸ் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டு இருக்க சாரீ எல்லா சேனல்லையுமே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சாரியோட ரேட்டு 670 ரூபா. சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் ஷைனிங்கில் இருக்கும். இதில் வந்து சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சில்வரில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஹேண்ட் ஒர்க்கு கட் ஒர்க்கில் வந்திருக்கும். இதே இது வந்து மாற்றி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து கான்ட்ராவாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. மருமக கட்டியிருக்கிறது வந்து இந்த இதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ரெண்டு பேர் அம்மா பொண்ணு அந்த மாதிரி வாங்குறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராவாக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ளவுஸு இதுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க, இந்த ப்ளவுஸு இதுக்கு மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ பிளைனாக உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் சாரீ இந்த மாதிரி தான் கான்ட்ராவாக இருக்கும். செம சூப்பரான சாரீ. சாரியோட ரேட்டு 670. யூத் வந்து இந்த மாதிரி அழகாக ஹிப் பெல்ட்லாம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி காமிச்சிருக்கோம். வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபுல் வீடியோ வந்து மார்னிங் 8 o'clock Glad Fashion சேனலில் செக் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஸ்நாக் பார்த்தீங்கன்னா பட்டாணியை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். என்னடா பெரிய இதுன்னு நினைக்கிறீங்க, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னையில் ஒரு நல்ல ஒரு மழை வேறு, மத்தியானம் திடீர்னு ஒரு மழை. இந்த மழைக்கு நல்ல கோடை வெப்பத்துக்கும் இந்த மழைக்கும் சூப்பராக இருக்குது. ஈவினிங் டீக்கு ஒரு பட்டாணி சுண்டல் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நான் காலையிலேயே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி ஆயிடுச்சு. ஸோ நல்லா ஊர் நல்லா இருக்குது. இதை ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய மெத்தட் பார்த்தீங்கன்னா குக்கரில் இது நான் நல்ல தண்ணி ஊற்றி தான் இப்போது கழுவிட்டு நல்ல தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இதை அப்படியே ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு 2 உருளைக்கிழங்கையும் போட்டு அவிச்சிருவோம். ஓகேங்களா? ஒரு தனியாக வச்சு நீங்கள் அவிச்சாலும் சரி, இது கூடவே போட்டு அவிச்சாலும் சரி, உருளைக்கிழங்கோட சேர்த்து நம்ம இதை போட்டு அவிக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு போதும். ஒரு நிமிஷம். சின்ன சைஸில் ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இது நல்லா கழுவிட்டேன். ஏன்னா இதோட போட்டு அவிக்கிறதுனால நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதையும் போட்டுக்கோங்க. குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்தோடனே, ஏன்னா வந்து பட்டாணி கொஞ்சம் நல்லா வெந்துடணும். அப்போ தான் நமக்கு வாயில் போட்டோன்னே அப்படியே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 6 நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் என்னென்னு. அதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா, அது வேகிற டைமில் நாங்கள் பாருங்க இந்த ஒரு வெங்காயத்தை ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கேன். அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வைப்போம். வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த பட்டாணி வந்து வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். ஓகேங்களா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து பட்டாணிலே உப்பு பிடிக்கும். இப்போ என்னென்னா நம்ம வந்து வெந்துடுச்சு, நான் எடுத்துட்டேன். இந்த பாருங்க, இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை தோலை உரிச்சு வைக்கணும். இதில் வந்து தண்ணியெல்லாம் வந்து ரொம்பலாம் வடிகட்ட வேண்டாம், கரெக்டாக தான் இருக்கும். நம்ம கரெக்டாக தான் தண்ணி ஊற்றிருக்கோம், ரொம்ப தண்ணி ஊற்றல. ஸோ தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இது வந்து என்னென்னா இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவ் விட்டு வீட்டில் கிடக்காங்களா, ஏதாவது செஞ்சு தாங்க ஈவினிங் டிஃபன் அப்படின்னு கேட்பாங்களா, அந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கடாய் சூடானோடனே கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க.
இதில் நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடணுன்னா போட்டுக்கலாம். அப்படி எதுவுமே நீங்கள் நான் போடல. ரொம்பவே சிம்பிளாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த இதை வந்து நீங்கள் சும்மா வந்து எப்படி சொல்கிறது, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்னா சாப்பிட்லாம், இடியாப்பத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நான் பண்ணுற மாதிரி சும்மா ஈவினிங் ஸ்நாக்காகவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். செமையாக இருக்கும் பாருங்களேன். இப்போ சூடானோடனே நம்ம முதல்ல வந்து நான் சொன்னல அந்த 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே நான் போடல, பட்டை எதுவுமே போடல. வேணும்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பொடிச்சு பொடிச்சா அந்த வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கலாம். அது மாதிரி சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா போட வேண்டாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகாவே போடாமல் வெறும் சில்லி பவுடர் தான் நம்ம போட்டு அந்த காரத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு நான் குட்டியாக 2 தக்காளி கட் பண்ண காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த தக்காளியை நம்ம போட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் வதங்கணும்னாலே எப்போவுமே கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா ஈஸியாக வதங்கிடும். ரெண்டு லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியில் இந்த பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வேறு எந்த ஒரு இதுவும் சேர்க்கலை. கூடவே கரம் மசாலா பவுட்ரு, ஓகேங்களா? வீட்டில் அரைச்சிருந்தா வீட்டில் போட்டுக்கோங்க. என்கிட்ட காலி ஆயிடுச்சு. கடையில் வாங்கின கரம் மசாலா பவுட்ரு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன். இது மட்டும்தான் நம்ம ஃப்ளேவருக்கு போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இப்போது தேவையான அளவுக்கு காரத்தூள், தனி மிளகாய் தூள் நான் போடுறேன். காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூன் இது, ஓகே. பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் உப்புலாம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். பச்சை மிளகா போடுறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. ஒரு கிளறு கிளறுங்க. எவ்வளோ ஈஸி இது வந்து. நீங்கள் அதை நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி கூட நீங்கள் வச்சுக்கலாம். சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், இட்லி எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷம். பச்சை வாசனை போனோடனே நாங்கள் பாருங்கள் லைட்டாக தண்ணியோட தானே இருக்குது, இதோடய நீங்கள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வேக வச்சுருங்க. ரொம்ப கல் மாதிரி இருந்தால் பிள்ளைங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. இப்போ நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பாருங்க, ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க உருளை, அதையும் சேர்த்து உள்ள போட்டுக்கோங்க. இப்போ கட்டாயமாக உப்பு கொஞ்சம் தேவைப்படும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா லைட்டாக தான் நான் உப்பு போட்டிருந்தேன். ஸோ தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு அவ்வளோதான். கொஞ்சம் இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி, இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்களுக்கு. கொஞ்சம் ஒரு 4-5 நிமிஷம் சிம்லேயே போட்டுருங்க. பச்சை வாசனை போட்டும் சிம்மில் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே போட்டிருக்கேன். நல்லா உங்களுக்கு பச்சை வாசனை போயிட்டு இங்கே பாருங்கள் கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ கடைசியாக கழுவி வச்சிருக்கிற கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிட்டு. அதாவது நம்ம வந்து பட்டாணி கிரேவி இதை வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. பட் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஈவினிங் டிஃபனுக்கு இதை என்ன பண்ணணும் தெரியுமா? மீதி இருந்துச்சுன்னா நைட்டுக்கு வந்து நம்ம சப்பாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதை என்ன பண்ண போகிறேன்னா, அங்கே பாருங்கள் எப்படி சர்வ் பண்ணால் எடுத்து வைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தொடி போட்டுக்கோங்க. இதோட சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவாங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து ஒரு 4-5 ட்ராப் லெமனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு புளிப்பு அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக கார்ன்ஃப்ளேக்ஸ், அவ்வளோதான். இதோட வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கடையிலலாம் இது வாங்கவே வேணாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் சும்மா இருக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்க கடையில் போய் அதை வாங்கணும் இதை வாங்கணுமாங்க பார்த்தீங்களா? அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சூடாக இருக்கும், ஒரு 2 நிமிஷம். இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் நீங்கள் போட்டு சாப்பிடும்போது கடையில் நீங்கள் பட்டாணி வாங்குவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் நீங்கள் மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஆனியனை வந்து கட் பண்ணி போடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சுன்னா நம்ம நைட்டுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனில் சாரீஸையும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.